வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியனா வந்து எஃப்ஜே உள்ளே போனதுக்காக வருத்தப்பட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வியனா வந்து எஃப்ஜே உள்ளே போனதுக்கு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ இந்த வாரமும் நீ வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அடுத்த வாரம் வந்து கேப்டன்சி டாஸ்க்கை வின் பண்ணி ஹேட்ரிக்காக நீ வந்து கேப்டனாக இருப்ப அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் நீ வந்து இந்த வாரம் அதிகமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படின்றது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீ திரும்பவும் அந்த தப்பை மறுபடியும் பண்ணாத அப்படின்றத வந்து எஃப்ஜேக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. அண்ட் then அட்வைஸும் பண்ணுறாங்க. ஸோ ஏன் அப்படின்னா எஃப்ஜே மேலே ஒரு அக்கறை அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாக அப்படின்றத விட ஒரு 2 வாரமாக 3 வாரமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுபிக்ஷா இதுக்கு முன்னாடி அவங்க கூட ஜெல்லாக இருந்தாங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க 2 பேருக்குள்ளே வர இவங்க வந்து எஃப்ஜே கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. அப்போ இருந்து எஃப்ஜே மேலே ஒரு கரிசனை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ எஃப்ஜே ஜெயிலுக்கு போனது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அடிக்கடி ஜெயிலுக்கு போகாத அப்படின்றத வந்து அழுத்தி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த வாரம் சூப்பராக நீ பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கு அவர் வந்து அவர் சைடில் இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது, இதெல்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ எஃப்ஜே மேலே அவங்க வச்சுருக்கிற ட்ரஸ்ட் யாரை வச்சு கம்பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சபரியை வச்சு கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ சபரி என்ன வந்து ஃபஸ்ட்டு வீக் வந்து டாப்பில் இருந்தாங்க. இப்போ சபரியை பார்த்தா எனக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு டஃப்பாக இருப்பாங்களா நம்மளுக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். பட் நீ வந்து ஃப்ரம் the day one ஒரே மாதிரி இருக்க, நீ வந்து அதே பொட்டென்ஷியலோடு தான் இருக்க. ஆனால் நீ திரும்பவும் வந்து அதை வந்து கண்டினியூ பண்ணுமே தவிர்த்து அதை வந்து ஃபேட் ஆகிற மாதிரி பண்ணிடாத, நல்லா பர்ஃபார்ம் பண்ணு அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் then பக்கத்தில் விக்கல்ஸ் விக்ரம் கனி அக்காவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க 2 பேரும் பேசுகிறது வந்து செம்ம கிண்டல் வந்து பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. உடனே வியானா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அவனை பிடிக்காது, ஐயோ ஐயோ நீ அதை வேறு சொல்கிறியா, இதை நாங்கள் நம்பணுமா அப்படின்ற மாதிரி கனியக்கா ஓப்பனாக கலாய்ச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபன்னான விஷயங்களும் வந்து அடிக்கடி நடுவில் வந்து நடந்தது. அண்ட் then FJ வந்து பார்த்திங்கன்னா சரி கே ஐ மீன் அந்த ஜெயிலோட கேட்டு திறந்துருந்தது. வினோத் வந்து ரெஸ்ட் ரூம் போயிருந்தார். அந்த கேப்பில் எஃப்ஜே வந்து வெளியே வந்து வியனா உட்காந்துட்டு இருக்க இடத்துல வந்து வியனா தலையை வந்து கோதிட்டு இருந்திருப்பார். அதை பார்த்த விக்கல் சந்தன் கனி வந்து பார்த்திங்கன்னா செம டென்ஷன் ஆகிருப்பாங்க. உள்ளே போ, பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு, உள்ளே உட்காந்துட்டு நீ அங்கே உட்காந்துட்டு வியனா கூட பேச முடியலையா, இந்த பக்கம் வெளியே வந்து தான் நீ பேசுவியா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுருந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி லைக் வியானா நிறைய விஷயங்கள் எஃப்ஜேக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பர்டிகுலர் விஷயத்தில் இது ஒன்று. ஸோ இது வந்து அவர் மேலே இருக்கிற அன்புனால அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து எந்த அளவுக்கு வந்து எஃப்ஜேக்கு வந்து இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது அப்கமிங் வீடியோவில் தான், சாரி அப்கமிங் வீக்கில் தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.